அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இந்த ONE MARK SHORT CUT பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே 4 பாடம் வரையும் போட்டாச்சு. இது 5வது பாடத்துக்கும் 6வது பாடத்துக்கும் ஒவ்வொரு வீடியோவுக்கும் ரெண்டு ரெண்டு படமாக போட்டுக்கிட்டு இருக்கு, லென்த்து கூட போகிறதுனால. அதனால் இந்த வீடியோ பார்த்து அந்த படத்தை பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். பார்த்துட்டு இப்போ அடிக்கடி முக்கியமான கணக்குகள்லாம் கொஞ்சம் அப்லோட் பண்ணுவேன். அதை வேணுங்கிறால அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா நோட்டிஃபிகேஷன் வரும். அதை வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம முக்கியமான கணக்குகள் போடும்போது நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, இப்போ 5வது படத்துக்குரிய கணக்கை பார்ப்போம். 5வது படத்துக்குரிய ONE MARK கணக்கு. 5வது படத்துக்கு இப்போ என்ன பண்ணுறோம்னா, இதை பாருங்கள். 5வது படத்தில் முதல் கொஸ்டின் எப்படி இருக்கலாம் பாருங்க. அந்த 5 0 -5 0 5 -5 5, 0 அமைக்கப்படும் முக்கோணத்தின் பரப்புன்னு கேட்டிருக்கு. பரப்புனாலே நமக்கு தெரியும் ஸ்கொயர் தான் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். சதுரத்தின் பரப்பு என்னது? பக்கம் இன்ட்டு பக்கம் சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இங்கே எல்லா புள்ளியுமே 5 5ன்னு இருக்குது. அப்போ இந்த 5 பெருக்கல் 5 ஆன்சர் என்ன வரும்? 25. அப்போ அந்த 25 நான் வச்சுக்கோங்க. இதுதான் அதுக்குரிய ஆன்சர். சரியா? அடுத்த கொஸ்டின் பார்த்துக்குறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சுவரின் அருகே நடந்து சென்றிருக்கும் ஒரு நபருக்கும் சுவருக்கும் இடையே உள்ள தூரம் 10 அளவு கொடுத்தாச்சு. ஒய்ஹெச்ஆக கருதினால் கொடுத்துருக்கு. ஒய்ஹெச்னா என்னது? ஒய்ஹெச் ஆகுனா ஒய்ஹெச்சுக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. ஒய்யோட மாற்று எக்ஸ்ஹெச் ஒய்ஹெச் ரெண்டு தான் இருக்குது. ஒய்ஹெச்சுக்கு மாற்றி எடுத்தோம்னா எக்ஸ் ஈக்குவல் 10ங்கிறது ஆன்சர். அப்படியே மாற்றி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இங்கே பாருங்கள், எக்ஸ் ஈக்குவல் 11 இருக்குது. எக்ஸை மாற்றி எடுத்தால் என்னது? ஒய்ஹெச். ஒய்ஹெச்சுக்கு இணை தான் வரும். ஏன்னா எக்ஸ் ஈக்குவல் 11 இருக்குது. இந்த 1 1 இருக்கு இல்லையா? இந்த 1 1 இணையாக இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஒய்ஹெச்சுக்கு இணை அப்படிங்கிறது ஆன்சராக இருக்கும். சரி, அடுத்து பாருங்கள், இந்த 4வது கொஸ்டின் பாருங்கள். 4வது கொஸ்டினில் 5, 7 3, பி 6, 6 என்பன ஒரு கோடு அமைந்த பி எனில் பியின் மதிப்பும் கேட்குறாங்க. பின்னு கேட்குறாங்க. பியை இப்படி திருப்பி போட்டோம்னு வச்சுக்கோங்க, அது 9000. இதை நான் வச்சுக்கோங்க. பியோட அந்த ரவுண்டை இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க, அது 9000. அப்போ இந்த பியோட மதிப்பு என்னது? 9. இதை நான் வச்சுக்கேன். அடுத்தது பாருங்கள், 5வது கணக்கு. இந்த 3x - y = 4 கொடுத்துருக்கு இல்லையா? இதில் நேர்கோடுகள் சந்திக்கும் புள்ளின்னு கேட்டிருக்கு. இது எக்ஸோட மதிப்பு முதல் மதிப்பு பாருங்க 3. அப்போ இந்த 3 ஆன்சரில் முதல்ல எங்கே வரும்னு பாருங்க, இங்கே தான் வருது. சரி, அதை நான் வச்சுக்கோங்க. இந்த ஆன்சரில் முதல்ல 3 இங்கே இருக்குது. அந்த 3 கொண்டாந்து இங்கே பார்த்துக்கிறோம். சரியா? அதுதான் முதல் ஆன்சர், மூணாவது ஆன்சராக இருக்குது.
அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். ஆறாவது கொஸ்டினில் இங்கே ஏ கேட்குறாங்க, இங்கே 1/8ன்னு இருக்குது. அப்போ எப்படி மாறுது பாருங்கள். இந்த 4 வந்து எதாவது மாறிடுச்சு, 8ஆக மாறிடுச்சு. 8ஆக மாறிடுச்சுனாக்கா ஏக்கு என்ன படம் வரும்? பெருக்கல் வரும். 4 பெருக்கல் 2. அப்போ 2ங்கிறது நமக்கு ஆன்சர் வரணும். சரியா? எப்படி நான் வச்சுக்கிறேன்னா, இந்த கீழே இங்கே ஏ இருக்கு, 4 இருக்குது, ஏ வேணும். ஆனால் இங்கே கீழே ஆன்சர் 1/8 கொடுத்துருக்கா சாய்வு. அந்த 1/8 8 மட்டும் நான் வச்சுக்கோங்க. இப்போ 4ஓட எதை பெருக்குனா 8 வரும் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. 4ஓட 2 பெருக்குனா ஆன்சர் என்ன வந்துடும்? 8. அதனால் இந்த 2 வந்து ஆன்சரு. சரியா? அடுத்து இதை பாருங்கள், சாய்வு 0, 0 8, 8 இருக்குது, -8, 8. இணை ஒரு செங்குத்தான கோட்டின் சாய்வு. செங்குத்தான கோட்டின் சாய்வுனாக்க நம்ம செங்குத்து கோடு இப்படி தான் இருக்கும். அது ஒன்று மாதிரி நான் வச்சுக்கோங்க. செங்குத்து கோடுனாலும் இந்த மாதிரி செங்குத்தாக இருக்கும், ஒன்று மாதிரி நான் வச்சுக்கோங்க. இன்னொன்று ஒன்று இங்கேயும் இருக்குது. இங்கே மைனஸ் வந்ததுனால இங்கே மைனஸ் வர ஆன்சர் வரக்கூடாது, மைனஸ் மாற்றி வரணும். செங்குத்து கோட்டின் சாய்வுனாலே மைனஸ் அங்கே இருந்துச்சுன்னா ஆன்சரில் வராது. ஆன்சரில் மைனஸ் அங்கே மைனஸ் இல்லைன்னா ஆன்சருக்கு மைனஸ் வரும். செங்குத்து கோடுனா இந்த மாதிரி ஒன்று மாதிரி இருக்கும்னு நான் வச்சுக்கோங்க. அப்போ 1 ஆன்சரு. மைனஸ் அங்கே 8 கிட்ட இருக்கிறதுனால இங்கே மைனஸ் ஆன்சரில் மைனஸ் இல்லை. அதே மாதிரி எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். இதுக்கும் சாய்வு வந்து 1/3 கொடுத்துருக்காங்க. இதோட செங்குத்தான கோட்டின் சாய்வு தான் கேட்குறாங்க. அப்போ செங்குத்தான கோட்டின் சாய்வுனா இதை அப்படியே தலைகீழாக மாற்றி போடணும். இப்போ 1/3 தலைகீழாக மாற்றி போட்டால் என்ன மாறிடும்? வெறும் 3ன்னு மாறிடும். அதே மாதிரி அங்கே மைனஸ் இல்லை, அதனால் இங்கே மைனஸ் போட்டுக்கிறணும். அப்போ இதோட ஆன்சர் வந்து இந்த -√3, இந்த ஆன்சர் தான் அதுக்கு வரும். சரியா? செங்குத்தான கோட்டின் சாய்வுனாலே ஆன்சரை அப்படியே தலைகீழாக மாற்றி போடணும். மாற்றி போட்டு மைனஸ் அங்கே இல்லைன்னா இங்கே போட்டுக்கிறணும். அதை பார்த்துக்குங்க. அங்கே இருந்துச்சுன்னா இங்கே வேணாம். இப்போ அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். ஒன்பதாவது கொஸ்டினில் ஒய்ஹெச்சில் அமையும் புள்ளி ஏயின் செங்குத்து தொலைவு 8x அப்படின்னு வருது. இந்த பாருங்கள், இந்த 8xன்னு வருது. அப்போ இது ரெண்டை கொண்டாந்து அப்படியே இங்கே போட்டுருங்க, 8x அதை கொண்டாந்து போட்டுருங்க. போட்டுட்டு பியின் கிடைமட்ட தொலைவு 5, இதெல்லாம் இருக்கட்டும், இந்த 5 இருக்கட்டும். ஏபின்ற நேர்கோட்டின் சமன்பாடு. பொதுவாக நேர்கோட்டின் சமன்பாடுனா ப்ளஸில் இருக்கும்னு நான் வச்சுக்கோங்க. சமன்பாடு ப்ளஸில் இருக்கும், ப்ளஸில் இருக்கணும், ப்ளஸில் இருக்கிறது தான் வழக்கம். சப்போஸ் மைனஸ் வந்தாலும் பிரிக்கிறோம் இல்லையா, அதனால் சமன்பாடு ப்ளஸில் இருக்கணும்னு நான் வச்சுக்கோங்க. அடுத்து இதை பாருங்க வாங்க. இது என்ற கோட்டிற்கு செங்குத்தாகவும் ஆதிப்புள்ளி வழியாகவும் அப்படின்னு கேட்டிருக்கு. ஆதிப்புள்ளினாலே நம்பர் இருக்கிற ஆன்சர் வரக்கூடாது. இப்போ இந்த ஆன்சரும் வராது, இந்த ஆன்சரும் வராது. அப்போ இது ரெண்டு ஆன்சரில் ஒன்று. அடுத்த ஆன்சர் எது அப்படின்னாக்கா அப்போ எது வரலாம் பாருங்க. அப்போ அதில் 3 ஒரு அதில் ஆதிப்புள்ளி வெளியே போகிறதுனால இந்த எக்ஸ் ஒய் மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்கும், மற்றது வராது. அப்போ இது ரெண்டு ஆன்சரில் ஏதோ ஒரு ஆன்சர் தான். இந்த ரெண்டு ஆன்சரில் நீங்கள் செங்குத்து கோட்டுன்னு கேட்டிருக்கனால அப்படியே ஒய் எக்ஸாக மாறணும். ஒய் எக்ஸாக மாறினா 3 ஒய்ன்னு இருக்குங்க. அப்போ 3 ஒய்ங்கிறது எப்படி செங்குத்து கோடுனால இது எக்ஸாக மாறணும். அதே மாதிரி 3 ஒய்ங்கிறது 3 எக்ஸாக மாறணும்னா இங்கே தான் மாறுது. இங்கே வந்து ஒய் அப்படியே இருக்குது பாருங்க, இந்த இடத்துல ஒய் அப்படியே இருக்குது, இது வராது. இணை கோடுக்கு தான் அப்படி இருக்கும். அப்போ செங்குத்து கோடுனா ஒய் எக்ஸாக மாறிடும், எக்ஸ் என்ன மாறிடும், ஒய்யாக மாறணும். சரியா? இந்த எக்ஸ் 7 எக்ஸுங்கிறது 7 ஒய் மாறிடுச்சு இங்கே. அப்போ இதை மட்டும் நான் வச்சுக்கிடுவோம். இதே மாதிரி இங்கே 3 எக்ஸ் 7 ஒய்லாம் இருக்குது, இங்கே முன்னாடி நம்பர் இருக்குது. அப்போ ஆதிப்புள்ளிங்கிறது பொருந்தாது. அப்போ இந்த ஆன்சர் மட்டும்தான். எப்படி நான் வச்சுக்கிறீங்க, ஒய் எக்ஸாக மாறணும். சரியா? இங்கே இருக்க 3 ஒய் எதாவது மாறிடுச்சு, எக்ஸாக மாறிடுச்சு. அதே மாதிரி 7 எக்ஸ் அப்படிங்கிறது என்ன மாறிடுச்சு, 7 ஒய்யாக மாறிடுது. பொதுவாக சமன்பாடுனா ப்ளஸில் நான் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. 3 எக்ஸ் ப்ளஸ் 7 ஒய் ஈக்குவல் டு 0 சமன்பாடு ப்ளஸில் இருக்குன்னு நான் வச்சுக்கோங்க. இந்த இது 11 பாருங்க. 11 வந்து L1 L2 L3 L4 இது 4 கோடு இருக்குது. இதில் எல்லாமே பாருங்கள், இது ஒத்த வந்து 1 2 இருக்கும், இது என்னது 1 4 இருக்கும், இது 2 4. இது மட்டும் ரெட்டப்படையாக இருக்குது பாருங்க. இங்கேயும் 2 இங்கேயும் 4, இது மட்டும் ரெட்டப்படையாக இருக்கும். மற்றதெல்லாம் ஒத்தப்படையும் ரெட்டப்படையும் கலந்து வரும். இதுவும் கலந்து வரும், ஒத்தப்படை ரெட்டப்படை, இதுவும் ஒத்தப்படை ரெட்டப்படை. இது மட்டும் 2 4ன்னு வருது, இது ரெண்டுமே ரெட்டப்படை. அப்போ இது ஆன்சர் அப்படின்னா வச்சுக்கோங்க. 2, 4 ரெண்டு ரெட்டப்படையாக இருக்குது, மற்றெல்லாம் வித்தியாசமாக இருக்குது நான் வச்சுக்கோங்க. அடுத்து 12வது கொஸ்டின். 12வது கொஸ்டின் ஈஸியாக நான் வச்சுக்கலாம். 8y = 4x + 21 கீழ்கீழ எது உண்மைன்னு கேட்டிருக்குது. எது உண்மைன்னா இப்போ சாய்வு பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியும், ஒய்யை வந்து இந்த ஒய்யோட குணத்தினால வகுப்போம். அப்போ இங்கே 4 இருக்குது பை 8, ஆன்சர் என்ன வந்துடும், 1 4 4 2 4 8 வரும். இதை அடித்து கொடுத்தோம்னா 0.5 வந்துடும். அதாவது ஓ 2 2, இங்கே 0.5ன்னு வரும் அடித்து கொடுத்தாக்க. அப்போ இந்த சாய்வு பார்க்கும்போது எக்ஸை ஒய்யால் வகுக்கிறோம், வகுக்கும்போது 0.5. அப்போ இந்த ஆன்சரு இந்த ஆன்சர், இது ரெண்டு ஆன்சரில் தான் ஒரு ஆன்சர் வரணும், இந்த ரெண்டு ஆன்சரில் ஒரு ஆன்சர் வரணும். இதில் அடுத்து பாருங்கள், வெட்டுத்துண்டு பாருங்கள். வெட்டுத்துண்டு வந்து இங்கே 21 இருக்குது, இங்கே 21 8ஆல் வகுக்கணும். இப்படி வகுத்தாலும் சரி தான், 21 8ஆல் வகுத்தா 2.6 வந்துடும். இப்படி வகுத்து பார்த்தாலும் சரி தான். இல்லை அப்படின்னா இங்கே 2 இருக்குது, இங்கே எப்படி ஒரு 2 இருக்குது, 2க்கு அடுத்து 4, 4க்கு அடுத்து வரல, அதாவது இந்த 2 4, அதுக்கடுத்து 8 இருக்குது, 2க்கு அடுத்து 4க்கு அடுத்து 8 இருக்குது. அப்போ 4க்கு அடுத்து எது வரல, 6 வரல. அப்போ அந்த 6 கொண்டாந்து இங்கே போட்டுக்குங்க. புரிஞ்சா அப்படின்னு இது 0.5 ஓகே. வெட்டுத்துண்டை பொறுத்தவரை இங்கே 2, இங்கே 4, அதுக்கடுத்து 6 காணோம், 6க்கு அடுத்து 8, இங்கேருந்து இங்கே, அதுக்கடுத்து 4க்கு அடுத்து 8, 4க்கு அடுத்து 6 வந்துட்டு 8 போகணும். அப்போ இந்த 6 இங்கே இருக்குது. சரியா? இதுதான் ரைட்டு. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து என்னது, ஃபஸ்ட் ஆன்சரு.
அடுத்து நாற்கரமானது சரிவகமாக அமைய தேவையான நிபந்தனை. சரிவகம் அப்படின்னா சாஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க. சரிவகம் அப்படின்னா சாஞ்சு போச்சு, இணை இல்லை. சரியா? இது இணை இல்லை. இந்த வார்த்தை சரிவகம்னாக்க ஒரு பக்கம் இணை, ஒரு ரெண்டு பக்கம் இணையாக இருக்கும், இன்னொரு பக்கம் இணை இல்லை. சாஞ்சு போச்சு, சரிஞ்சு போச்சுன்னு நான் வச்சுக்கோங்க, இணையற்றவை. இதுதான் அதுக்கு ஆன்சரு. சரிவகம் சரிஞ்சு ஒரு சைடு சரிஞ்சிருச்சுன்னு நான் வச்சுக்கோங்க. சரிவகம், இது சரிவகம், இது எல்லாம் சரியா வரல. சரிவகம் சரிஞ்சிச்சு அப்படின்னு நான் வச்சுக்கோங்க, ஒரு பக்கம் இணையற்றவை. அடுத்தது நாற்கரமானது இணைகரமாக அமைய. இணைகரமாக அமையண்டாக்க என்ன சொல்லுங்க பார்ப்போம். இணைகரமாக அமையண்டாக்க இணை அப்படின்னாலே ஜோடி. அப்போ ஜோடிங்கிற வார்த்தை எங்கே இருக்கும் பாருங்க, இங்கே தான் ஜோடிங்கிற வார்த்தை இருக்கும். அதான் ஆன்சராக இருக்கும். இணை அப்படின்னாலே இங்க பாருங்க, இணை அப்படின்னாலே ஜோடி, அதை நான் வச்சுக்கோங்க. இணையாக போகிறாங்க அப்படின்னா என்னது? ஜோடி. ஜோடினா நமக்கு சோடின்னு இருக்கு. இதை நான் வச்சுக்கோங்க. இணைங்கிறது ஜோடியாக இருக்கணும், அதை நான் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 15ல் 2, 1 வெட்டுப்புள்ளியாக கொண்ட இரு நேர்கோடுகள் கேட்டிருக்கு. இந்த ரெண்டையும் ஒன்றையும் கூட்டுங்க, என்ன வரும்? ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா என்ன வரும் ஆன்சரு? 3. இந்த 3 வர்ற ஆன்சர் ஒரே இடம் வந்து இங்கே தான் வருது. இந்த 3 வந்து எங்கே இருக்கும்? மற்ற இடத்துல இங்கே பாருங்கள், இங்கே எல்லாம் அந்த ஈக்குவல் வர்ற மாதிரி இல்லை. இங்கே 3 இருக்குது, இங்கேயும் 3 இருக்குது, இந்த ஈங்கிற ஆன்சர்லையும் 3 இருக்குது. இது எப்படி நான் வச்சுருந்தா மொதல் புள்ளியை பிரதி விடுங்க. 2, 1, இந்த இடத்துல 2, இந்த இடத்துல 1, இந்த இடத்துல 2, இந்த இடத்துல 1 போட்டால் ஆன்சர் என்ன ஆயிரும்? 3 வந்துடும். ஆனால் இங்கே இந்த 3க்கு அடுத்து எக்ஸுக்கு பதிலாக 2 போடுங்க, 3 2 6 ப்ளஸ்ஸு உங்களுக்கு போல் 1, 6 1 7 வரும். அப்போ இந்த இடத்துல இது பொருந்தலை. அப்போ இந்த இடத்துல இங்கே 2 1 கூட்டினா 3 வருது. அந்த 3 போட்டால் இங்கே முதல்ல 3 வர்ற மாதிரி நான் வச்சுக்கோங்க. இதுதான் ஆன்சரு. 3 வர்ற மாதிரி இங்கேயும் இருக்குது, இந்த இடத்துலயும் இருக்குது, இந்த இடத்துல. ஆனால் இந்த இடத்துல எக்ஸுக்கு பதிலாக 2 போட்டோம்னா 3 2 6 ஆயிரும், ப்ளஸ் 1 6 1 7 ஆயிரும். இங்கே 3 வருது, இது தப்பாயிருது. இது மட்டும் தான் பொருந்தது. அடுத்து நமக்கு ஆறாவது படம். ஆறாவது படத்தில் இந்த மொதல் கொஸ்டின் பாருங்கள். மொதல் கொஸ்டின் ஆன்சர் இங்கே இருக்க 1, இந்த 1 மட்டும்தான் ஆன்சர். இதை நான் வச்சுக்கோங்க. அப்படியே அந்த நம்பரை பார்த்து அப்படியே போட்டுறணும். அடுத்து ரெண்டாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து இந்த டேன் டேன் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், டேனோட ஆப்போசிட்டு காட்டு அப்படி நான் வச்சுட்டாலும் ஓகே தான். டேனோட ஆப்போசிட்டு காட்டு, அப்போ இதுதான் ஆன்சரு. அப்படி ஒன்றாலும் ஓகே தான். இல்லை டேன் டேனே அடிச்சிட்டா அந்த காசுன்னு இருக்குது, காசு எஸ்ஸு போட்டால் மறந்தாச்சு, எஸ்ஸு போடுறதுக்கு பதிலாக டி போட்டோம்னு நான் வச்சுக்கோங்க. அப்போ அதான் கரெக்ட் ஆன்சர்.
டேனோட ஆப்போசிட் காட்டுன்னு நான் வச்சாலும் சரி, இல்லை இந்த காசை மட்டும் எடுத்து அந்த எஸ் போடுறதுக்கு மறந்தால் எஸ்ஸுக்கு அடுத்த லெட்டர் என்னது டி அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. அடுத்து மூணாவது கொஸ்டினில் இதில் பாருங்கள், இது 1 1, இது 2 3 4 5 6 7. அப்போ இதுக்கு ஆன்சர் மொத்தம் 7 டேர்ம் இருக்குது. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து 7 அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. இதில் மொத்தம் 7 டேர்ம் இருக்குது. அப்போ ஆன்சர் 7 அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. இந்த கொஸ்டினுக்கு நாலாவது கொஸ்டினுக்கு ஆன்சரு பி மைனஸ் ஏ ஸ்கொயர்னு கேட்குறாங்க. இந்த ஏ ஸ்கொயர்டு எப்படி எழுதலாம் பாருங்க. பார்ப்போம். ஏ ஸ்கொயர்டுன்னு இருக்குது, அது அப்படியே இந்த ரெண்டை கீழே இறக்கி விட்ருங்க. கீழே இறக்கிட்டா என்ன ஆயிரும்? 2 ஏன்னு மாறிடும். இந்த இதுக்கு ஆன்சர் வந்து 2 ஏ இதுக்கு ஆன்சர். அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் ஆன்சரு. அஞ்சாவது கொஸ்டினில் இங்கே 5 இருக்குது, இங்கே 5 பை ஒய் இருக்குது. கேட்குறது x square by 1 by y ஸ்கொயர்னு கேட்குறாங்க. இப்போ பின்னத்தில் வரணும். மேலே 1 வச்சுக்கோங்க, மேலே இங்கே 1 இருக்குது. இந்த ஒய் ஸ்கொயர்னால் இங்கே 5 இருக்கிற மாதிரி வச்சுங்க. அந்த 5 5 2 தான் இருக்குது. அது ஸ்கொயர் பண்ணால் 25. அப்போ 5 5 25, அதாவது 1 by y squared 1 by 5 into 5ன்னு நான் வச்சுக்கோங்க. இந்த ஒரு 5, இந்த ஒரு 5, 2 5 கீழே போட்டோம். 2 5 கீழே போட்டு 25. அதே மாதிரி இதுக்கு பாருங்கள், இதுக்கு ஆன்சர் வந்து ஆறாவது கொஸ்டின் ஆன்சரு. இந்த 2 இந்த ஒரு 1, இது ரெண்டையும் ஒன்றையும் கூட்டுற மாதிரி நான் வச்சுக்கோங்க. ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா 3, கீழே அந்த 3ல் ஒன்று கழிச்சிருங்க. கீழே வந்து அந்த 2 மட்டும் முதல்ல போட்டுட்டாலும் சரி 3 பை 2. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து 3 பை 2. இந்த ரெண்டையும் ஒன்றையும் கூட்டுறோம். அது மைனஸ் ஒன் இருக்குன்னு பார்க்க வேணாம். நம்ம பார்க்குறது ஒரு எளிய வழி தான். ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா 3, அந்த முதல் இருக்கிற நம்பர் எடுத்து அப்படியே போட்டுக்கிட்டா 2. அதே மாதிரி இதில் பாருங்கள், இதில் 7 equal to x equal to a tan theta, y equal to b secant தீட்டான் இருக்குது. இதில் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறோம்னாக்கா, இந்த சமன்பாடுங்க இதில் வந்து முதல்ல ஒய் எடுத்து முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது எக்ஸுக்கு அடுத்து ஒய் போயிட்டோம், திருப்பி ஒய்லேருந்து பின்னாடி வர்றோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒய் பெருசாக இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸை காட்டிலும் ஒய் பெருசு, அப்போ ஒய்லேருந்து ஆரம்பிக்கணும். ஒய்யும் பியும் தான் இருக்கணும். அதே மாதிரி எக்ஸும் ஏயும் தான் இருக்கணும். ஒய்க்கு அடுத்து பி, எக்ஸுக்கு அடுத்து ஏ. இது இந்த டேர்ம் இந்த பக்கம் வர்றதுனால மைனஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே ஈக்குவல் டு 1, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே டேர்ம் வந்து எங்கே வருது அப்படின்னாக்கா, இந்த ஒய் ஸ்கொயர் ஒய் முதல்ல வர்ற மாதிரி டேர்மு இது மட்டும்தான். இந்த ஆன்சர்லேயும் நல்லா பார்த்துக்குங்க. இங்கேயும் எக்ஸ் இருக்குது, இந்த இடத்துல என்ன இருக்குது, எக்ஸ் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் இருக்குது. அப்போ ஒய் மட்டும் முதல்ல வரும் இந்த ஆன்சர். இது மட்டும்தான் வித்தியாசமாக இருக்குது. இதை ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி கன்ஃபியூஸ் பண்ணுறதுன்னு கன்ஃபியூஸ் பண்ண வேணாம். நான் எல்லாத்துலேயுமே இங்கே எக்ஸு, இங்கேயும் எக்ஸு, இங்கேயும் எக்ஸு. சரியா? அந்த எக்ஸில் விட்டுட்டு இது ஒய் மட்டும் முதல்ல இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இது ஆன்சர். அடுத்து எட்டாவது கொஸ்டினில் இங்கே ஒரு 1, இங்கே ஒரு 1, ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினா என்னது, 1 + 1, ஆன்சர் என்னது, 2. அந்த மதிப்பு இது 2. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டினில் ஒன்பதாவது கொஸ்டினில் என்ன பார்த்தோம்னா பி ஸ்கொயர் மைனஸ் கியூ ஸ்கொயர்னு கேட்குறாங்க. இந்த பியை உச்சரிக்கும் போது தவறுதலாக பின்னு உச்சரிச்சிட்டோம்னு நான் வச்சுக்கோங்க. பெரிய பி தான் மாறிடுச்சு, சின்ன பியாக மாறிடுச்சு. அதாவது பெரிய பிங்கிறது சின்ன பியாக மாறிடுச்சு. இந்த கியூ ஸ்கொயர்டுங்கிறது இந்த கியூவில் இருக்க காலை கட் பண்ணி வெறும் ஏ ஸ்கொயர் போட்ட மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து B square minus A square. இப்படி இந்த பி அப்படிங்கிறது சின்ன பியாக உச்சரிச்சிட்டோம். இந்த கியூவில் கீழே காலை கட் பண்ணால், இந்த கீழே காலை கட் பண்ணால் என்ன ஆயிடுச்சு? ஏயாக மாறிடுச்சு. அப்போ B square minus A squared. இது இந்த 10வது கொஸ்டினில் இது பார்த்துங்க. இது சூரியன் காணும் ஏற்ற கோணம் இருக்குது. இந்த சூரியன்டாக்க என்ன பண்ணுறீங்க? காலைல 6 மணிக்கு வச்சு சாயந்தரம் 6 மணிக்கு மறையும் அப்படிங்கிற மாதிரி நான் வச்சுக்கோங்க. 6ங்கிறத 60க்கு மாற்றிக்கோங்க. சூரியனை 60க்கு மாற்றிக்கிறீங்க. அடுத்து இதில் ஒரு மின்கம்பங்கிறது இதில் கொஸ்டின்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம குறுக்கு வழி தான் பார்க்குறோம். அதில் இருக்க நம்பர் எடுத்துகிட்டு கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இங்கே கொஸ்டினில் இந்த பின்னு இருக்குது, அந்த பி மேலே வச்சுக்கோங்க. மேலே இருக்க 30 இருக்க 3 எடுத்து கீழே போட்டுக்கோங்க. இப்போ ஆன்சர் வந்து B/3, இதான் ஆன்சர். மேலே பி அங்கே இருக்க 30 எடுத்து 3 எடுத்து கீழே போட்டோம், B/3. அடுத்து 12வதுல என்ன பண்ணுறீங்கன்னாக்கா இது 45 இருக்குது, இங்கே என்ன இருக்குது? 3 இருக்குது. இது நம்ம ஞாபகம் தான் வச்சா வைக்கணும். இது எப்படி போகிறோம்னா 45க்கு பக்கத்தில் இருக்க நம்பர் பாருங்கள். 45க்கு பக்கத்தில் இருக்க நம்பர், பக்கத்தில் நம்பர் யார்? 45 பக்கத்தில் ரொம்ப பக்கத்தில் இருக்கிற 43.92. ஒரு கீழே வர்ற மாதிரி பார்த்துடணும். இது வந்து நிலநாக்கு எக்ஸ் மீட்டர் குறைகிறதுன்னு கொடுத்தாங்க. அப்போ 45லேருந்து இது 45.6ன்னா ப்ளஸ் ஆயிடுது. ப்ளஸ்ஸு 45.6 வந்து ப்ளஸ்ஸு, இது நமக்கு பொருந்தாது. 45 கீழே குறைஞ்சிச்சுனாக்க என்ன வரும்? ஃபஸ்ட்டு 43.92 தான் வரும். அடுத்து தான் 43 வரும். சரியா? அடுத்து தான் 43 வரும். இப்போ பார்த்துங்க, இதில் என்ன பண்ணுறீங்க? 45க்கு கீழே 45 டிகிரி உயரும்போது கோபுரத்தின் அளவு எக்ஸ் மீட்டர் குறைகிறது. அப்போ 45லேருந்து குறையணும். 45.6ங்கிறது ஏறுது. அப்போ இது வராது. சரியா? அப்போ 45 கீழே குறையணும்னா 45 கீழே குறைஞ்சி வர்ற மொதல் நம்பர், குறைஞ்சு 45லேருந்து குறைஞ்சி வர்ற மொதல் நம்பர் 43.92. அதுக்கு அடுத்தா 43 வரும். அப்போ இதுதான் ஃபஸ்ட்டு வந்துடுது. இதை நான் வச்சுக்கோங்க. 45 கீழே குறைஞ்சி வர்ற மொதல் நம்பர் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. அடுத்து 20 மீட்டர் உயரம் இருக்குது. 20 மீட்டர் உயரத்தில் என்ன இதில் என்ன சொல்கிறாங்க? உச்சி மற்றும் அடி ஆகியவற்றின் இறக்க கோணங்கள் முறையே. இப்போ 20லேருந்து உச்சின்னா மேலே பார்க்கணும். அப்போ 20லேருந்து 10 கூட்டுங்க, என்ன வரும் ஆன்சரு? 30. அடுத்து 20லேருந்து 10 கழிங்க, அடினாக்க கீழே பார்க்கணும். அப்போ 10 குறையுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ 10. உச்சினாக்க மேலே கூடுது, அடின்னா கீழே குறையுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ 30 10 ஆன்சர் வரணும். 30 10 ஆன்சர் வர்ற வரை இந்த ஆன்சர் மட்டும்தான் இருக்குது. இதை பார்த்துக்கலாம்.
அடுத்து 14 15க்கு இந்த 14க்கு 2 நபர்கள் எப்படி எக்ஸ்ன்னு இருக்குது, இங்கே 2 நபர்கள் இருக்காங்க. அப்போ 2 பேர் வரணும்னா கீழே இங்கே ஒருத்தர் 2 பேர், இங்கே ஒருத்தர் இருக்கார், இங்கே ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. இந்த எக்ஸை அப்படியே போட்டுறோம். எக்ஸை போட்டுட்டு இங்கே 2 நபர்கள் இருக்குது. இந்த 2 நபர்கள்னாக்கா கீழே 2 பேர் இருக்கணும்னு நான் வச்சுக்கோங்க. சரி, அதனால இந்த ஆன்சர். அடுத்து ஏரியின் மேலே ஹெச் மீட்டர் உயரம் இருக்குது. இதில் மேக பிம்பத்தின் ஏற்ற கோணம், மேகபிம்பத்தின் இறக்க கோணம் இருக்கிறாங்க. மேகத்திற்கு மேல் ஏற்ற கோணமும் இருக்குது, இறக்க கோணமும் இருக்குது. அப்போ ஏற்ற கோணம்னாக்கா இங்கேருந்து அங்கே ஏற்ற கோணம் இது ப்ளஸில் போட்டுக்குங்க. இது என்ன இறக்க கோணம் என்ன பண்ணுறீங்க, மைனஸில் போட்டுக்குங்க. அப்போ மேலே ப்ளஸ்ஸு கீழே மைனஸ் வரணும். அது ஆன்சர் வந்து இது ஒன்றில் தான் இருக்குது. இதை நான் வச்சுக்கோங்க. எப்படின்னா மேகத்திலேருந்து ஒரு புள்ளியிலேருந்து மேகத்துக்குள்ளே ஏற்ற கோணம். இப்போ இங்கே ஒரு புள்ளி இருக்குது, இது மேகத்தோட ஏற்ற கோணம், இது மேகம் ஏற்ற கோணம், இது கீழே இறக்க கோணம், இது பிம்பம், இது இறக்க கோணம், இது மைனஸு, இது என்னது ப்ளஸ்ஸு. இப்போ மேலே வந்து ப்ளஸ் வரணும். மேலே ப்ளஸ்னால் இங்கே தான் இருக்குது. சரியா? மேலே ப்ளஸ்ஸு, கீழே மைனஸ்னால் ரெண்டு தான் இருக்குது. அப்போ இதுதான் ஆன்சர். இதில் வேறு இது மைனஸ் ப்ளஸ் மாறி போச்சு, இது இப்படி வரல, இது எதுவுமே இல்லை. அப்போ இந்த கணக்கு எந்த கன்ஃபியூஷன் இல்லாமல் பார்த்துக்கலாம். மேகம் வந்துட்டாலே மேலேயும் கீழேயும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்குங்க.